அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 ஜூன் 29ஆம் தேதிக்கு மேல் மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைய போகும் மூன்று ராசிகள் எவை? இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்களுடைய காட்டில் அடைமழைதான். எந்த ராசி என்ன யோகம் என்று தெரிந்து கொள்ள இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அன்பு அறிவிப்பு. எங்களது அறக்கட்டளை அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்ற ஒரு தெய்வீக மந்திர சக்தி வாய்ந்த எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 9 மூலிகைகளை அதனுடன் சேர்த்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி இந்த தீப எண்ணெய் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீப எண்ணெய் ஒவ்வொரு மாதம் நீங்கள் வாங்கும் பொழுது அந்த மாதம் விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரத்தையும், இந்த தீப எண்ணெயை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற முறையையும், அந்த மாதம் இந்த தீப எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது என்ன நன்மை என்பதையும் உங்களுக்கு ஒரு குறிப்பாக அந்த தீப எண்ணெயோடவே அனுப்பி வச்சிருவோம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். ஜூன் 29ஆம் தேதிக்கு மேல் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவானின் சேர்க்கையால் மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம் உண்டாக போகின்றது. சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் சேருகின்ற காரணத்தினால் இரண்டு சுபகிரகங்கள் ஒன்றாக சேரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை தரும், அதுவும் மகாலட்சுமி யோகத்தை தரும் என்பது ஜோதிட விதி. எனவே அந்த மூன்று ராசிக்காரர்கள் மிக விழிப்புடன் இருந்து வருகின்ற காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற புதிய புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதத்திலையும் சோம்பேறித்தனத்தை பாராட்டாமல் நீங்கள் உழைப்பை முழுமையாக செலுத்தி கவனத்தை சிதறவிடாமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றம் அனைத்தும் ஏற்படும். அந்த அற்புதமான மூன்று ராசிகள் ரிஷபம், கடகம், விருச்சகம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜூன் 29ஆம் தேதிக்கு மேல் அவர்கள் காட்டில் அடைமழைதான். காட்டில் அடைமழைதான், யோகம் நல்லா இருக்கு, ஜூன் 29ஆம் தேதிக்கு மேலே எல்லாம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த செயலும் செய்யாமல் இருந்தால் எந்த பலனும் கிடைக்காது. அன்பானவர்களே, முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சிக்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை தேடித்தரும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான தகவல், ஆஷாட நவராத்திரி 26/6 4/7 வரை தினமும் நாங்கள் செய்யும் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்னை வராகி தேவியின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கட்டும். டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number தந்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.